இன்றைய காலகட்டத்தில் மனித வாழ்வின் மிக முக்கியமான பகுதியாக, ஆற்றல் நிறைந்த பருவமாக இளமை பருவம் அமைந்திருக்கிறது என்பதை நம்ம யாரும் மறுக்க மாட்டோம். ஏன்னா குழந்தை பருவம் என்பது அறியாமையின் வெளிப்பாடாகவும், முதுமை பருவம் என்பது இயலாமையின் வெளிப்பாடாகவும் தான் இருக்கின்றது. இளமை பருவம்தான் இரண்டிற்கும் இடைப்பட்ட ஆற்றல் நிறைந்த பருவமாகவும் வலுப்பெற்ற பருவமாகவும் எண்ணிய காரியங்களை வீரியத்தோடு செயல்படுவதற்கு துணிவு பெற்ற ஒரு காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. சொல்லப்போனால் இன்றைக்குள்ள காலகட்டத்தில் அரசியல் கட்சிகளாக இருந்தாலும், இயக்கங்களாக இருந்தாலும், தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும், தொழில்துறை, வியாபாரத்துறை, சினிமா துறை என்று எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அனைவர்களாலும் குறிவைக்கப்படுகிற சமூகமாக இளமை சமூகம், இளைஞர்கள் தான் இருக்கிறார்கள். ஒரு அரசியல் கட்சியோ ஒரு இயக்கமோ தம்முடைய கட்சியில் இயக்கத்தில் சிறுவர்களை சேர்க்க வேண்டும் என்று யாரும் ஆர்வம் கொள்ள மாட்டார்கள். வயது முதிர்ந்த முதியவர்களை சேர்க்க வேண்டும் என்று போட்டி போடுவதை நீங்கள் பார்க்க இயலாது. ஒரு சினிமா துறை, சினிமா படம் எடுப்பதாக இருந்தால் கூட இளைஞர்களை மையப்படுத்தி தான் பல்வேறு விதமான சினிமாக்கள், ஒரு வியாபார பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக இருந்தாலும் இளைஞர்களை மையப்படுத்தி பல்வேறு வியாபார பொருட்களை விற்பனை செய்வது என்று எல்லாருடைய இலக்கு வைக்கப்படுகிற நபர்களாக இளமை பருவத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். உலக வரலாற்றில் எத்தனையோ பல கண்டுபிடிப்புகளுக்கு சொந்தக்காரர்களாக இளமை பருவத்தை சார்ந்தவர்கள் தான் இருக்கிறார்கள். உலக வரலாறு என்று மாத்திரமல்ல, இஸ்லாமிய வரலாற்றிலேயும் அல்லாஹ்வின் அருளால் அளப்பரிய பல மாற்றங்களை, வரலாற்று சரித்திரங்களை நிகழ்த்திய சாதனைக்கு சொந்தக்காரர்களாக இளைய பருவத்தை சார்ந்தவர்களால் தான் இஸ்லாமிய வரலாற்றிலேயும் பல்வேறு மாற்றங்கள் முன்னெடுக்கப்பட்டது.